savukku சங்கருடைய வீட்டில் மலம் கழுவி போட்டது, அதுக்கப்புறம் பாத்திரங்களை உடச்சி போட்டது, அதுமாரி வீடெல்லாம் வெளியில் போன்ட்டாங்க. இது எந்த மாதிரி அராஜகமாக பார்க்குறீங்க? இது இதில் என்ன சம்பவம், என்ன ஈடுபட்டிருப்பாங்க, யார் ஈடுபட்டிருப்பாங்க? கழுத்தை நெரிக்கிற மாதிரி சூழலாம் நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் என்ன?
இதுதான் கொடுங்கோன்மையின் ஆட்சி உச்சம். இது வேற எந்த ஒரு மாற்று கருத்துன்னு சொல்ல முடியாது. ஒரு ஊடக தர்மம் இருக்குது. இப்போ எல்லாரும் அந்த இடத்துல ஓடி போய் இந்த இந்த ஆளுங்கட்சிக்கு எது தப்பு பண்ணாலும் கண்டுக்காம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜால்ரா போட்டுக்கிட்டு இருந்தால் இருக்கலாம். அவர்கள் செய்கிற தவறை சுட்டி காட்டினால் அவர்கள் இருக்க முடியாது. அன்னைக்கு savukku shankar அண்ணனை கொலை செய்வதற்காக தான் அந்த கூட்டம் வந்திருக்குது சொல்றாங்க. கொலை செய்வதற்காக தான் அந்த மலை இதுக்குள்ளே கத்தி வால்லாம் எடுத்து வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்து எல்லாத்தையும் தெளிச்சுட்டு ஊற்றிட்டு அவர் இல்லைங்கிறதெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ இருந்திருந்தால் எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்தது போல கொலை செய்திருப்பார்கள், கண்டிப்பாக செஞ்சிருப்பாங்க. இது என்னது தர்மம், ஊடக தர்மம்? அப்போ எப்படி நியாயம் யாருக்கிட்ட நிற்கிறது? ஏங்க ஆளுங்கட்சி தாங்க பயம் இருக்கணுங்க. தப்பு பண்ணனா தண்டனை, வலுவான தண்டனை இருக்குன்ற பயம் இருக்கணுங்க. தொண்ணூறுல இருந்து முப்பத்தி ரெண்டு நாளைக்குள்ள ஒரு கொலை செய்த குற்றவாளி வெளியில வந்துடுறாருன்னா அப்புறம் என்ன இருக்கும்? காவல்துறையை கைது பண்ண பயப்படுதுங்க. ஆளுங்கட்சிக்கு எதிராக யாருமே நிற்க முடியாதுங்க. ரஷ்ய பழமொழி இருக்கு, உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்லுகிறேன்னு சொல்றாங்க. ஸ்டாலினை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கூட இருக்கிறவங்களை சொன்னாலே போதும், யார் யார் அப்படின்னு தெரிஞ்சிடும். இருக்கிற தலைகள் எல்லாமே இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில் ஐயா முத்தரசன் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் திமுகவுடைய பொறுப்பாளர் திட்டம் போட்டு அவர்கள் வந்து கை இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு எல்லா கட்சிக்குள்ள இருந்து கைப்பற்றுவதற்கு திமுகவிலிருந்து விலக்கி விடப்பட்டு திட்டம் போட்டு பணத்தை கொடுத்து அனுப்பி வளர்த்து விட்டவங்க. வளர்த்து விட்டு வளர்த்து விட்டு அந்தந்த கட்சியில போய் நின்று அந்தந்த சாதி கட்சிக்குள்ள போய் நின்று வளர்ந்து இவங்க அதிகாரத்துக்கு வந்த உடனே நேராக வந்து கைப்பற்றி பிடிச்சிக்கிட்டாங்க. இவருடைய இவர் இவருடைய கைப்பாவை தான் அவங்க எல்லாருமே, இவங்களுடைய ஆட்கள் தான் அவங்க. அதனால அவங்க அவ்வளோ சீக்கிரம் வெளியெல்லாம் வரமாட்டாங்க. கம்யூனிஸ்ட் எங்கேயாவது நின்று இந்த அஞ்சு வருஷத்துல போராடி பார்த்துருக்கீங்களா? சும்மா ஒப்புக்கு அழுவாங்க. நாங்கள் உளமாற அழுகுறோம். எங்கள் அண்ணன் சீமான் உளமாற அழுகுறாரு. ஒப்புக்கு அழுகுறவனுக்கும் உளமாற அழுகுறவனுக்கும் காரணம் இருக்கு. என் ரத்தம் எனக்கு பதைக்குது, எனக்கு துடிக்குது, நான் அழுகுறேன். நீ அதனால இப்படி வந்து நின்றுட்டு அப்படின்னு அப்படியே போயிட்டு போய் பார்த்தேன்டா, அதெல்லாம் வந்தால் கதர்னான இருக்கட்டும்டா, இது மாதிரி தான் எவனாவது வாயை திறந்தான் பிச்சு மேய்ஞ்சிடணும் அப்படின்னு உட்காந்து தனியாக பேசுவேன். நான் அதை துக்கமாக நினச்சி கொஞ்ச நாள் அழுவேன். ஒவ்வொரு நாளும் நினைப்பேன், உன் நினைவை நான் சுமப்பேன். அவன் தான் தாய்ப்புலி எங்கள் அண்ணன் சீமான். அவர் வந்து savukku shankar கர சரியாக போயிட்டு இருக்காருன்னு தோணுது எனக்கு. ஏன்னா கேள்விகள் யார் ஆளுங்கட்சி எங்களே விமர்சனம் வச்சவர் தான் எங்கள் அண்ணன் சீமானே. ஆனால் நாங்கள் அவருடைய கைதையோ மலம் கொண்டு வந்து வீட்டிலெல்லாம் போட்டு ஊற்றிட்டு போனாங்க இல்லையா, இது வந்து ஆளுங்கட்சியுடைய அராஜகத்தின் உச்ச போக்கு தான். ஏன்னா இவருக்கு இவருக்கு கொலை மிரட்டல் இருக்குது, குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார்.
நீங்கள் எப்படி ஆளுங்கட்சியோட ஆளுங்கட்சியோடைய மிரட்டல்னு எப்படி சொல்கிறீங்க?
நான் தான் பாதுகாப்பு. இப்போ நீ தான் சொன்ன திராவிட மலை நான் தான் எல்லாருக்கும் சோறு போகிறேன், நான் தான் எல்லாத்தையும் காப்பாற்றுறேன். அப்போ நீ கொலை பண்ணும்போது மட்டும் இதில் உனக்கு பங்கு இருக்காதா? நீங்கள் தானே சொல்கிறீங்க நான் தான் இருக்கேன், நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், உங்களுக்கு எல்லாம் ஒன்றா இருக்கிறோம், நான் அப்பா அப்பா அப்படிங்கிறேன். அப்பா என்னப்பா நீங்கள் நீங்களே தானே அப்பா அப்பா அப்பாங்கிறீங்க. அப்போ அப்பாதே கொள்றாருப்பா. ஒரு அப்பா ஒரு ஒரு பிள்ளையை காப்பாற்ற, இன்னொரு அப்பா ஒரு பிள்ளைக்கு வெண்ணையும் ஒரு பக்கம் ஒரு பிள்ளைக்கு சுண்ணாம்பு வைக்கிறாருப்பா. அதுதான்ப்பா அது.
ஒரு ஆளுங்கட்சி அவங்க அவங்களுடைய ஒரு ஊடக தர்மம் வேணுங்க. அவர் வந்து எல்லா இடத்துலையும் அவர் பல பேட்டிகளை கொடுக்குறாரு, நிறைய இடத்துல பேசுறாரு. அதில் மிக முக்கியமாக ஆளுங்கட்சியை பற்றி தான் பேசி ஆகணும். முன்ன ஏடிஎம்கே பற்றி பேசுறாரு, அப்போ அவங்க ஆளுங்கட்சி, அப்போ அவங்க பற்றி பேசுகிறாங்க. நடுவில் எங்கள் அண்ணன் சீமானை பற்றி கூட விமர்சனம் வச்சிருந்தார். ஆனால் இப்போ நடுநிலையாக பேசுறார். எங்களுடைய அந்த அந்த பேட்டியை எங்கள் அண்ணனை கைது செய்யப்படும் போது விஜயலட்சுமி வழக்கில் கூப்பிட்டு பேசும்போது கூட தெளிவாக பேசினார். இது சரியாக பேசியிருக்காங்க. சீமான் துணிச்சலாக வந்து நின்னார், அந்த இடத்துல நின்றுருக்காரு. எங்களை லைவ்ல காட்டி எங்களை கொச்சப்படுத்தி அவமானப்படுத்துறதுக்காகத்தான் காட்டினாங்க. ஆனால் அந்த நிலை மாறி போச்சு. வேறையா மாறி போனாலும் அப்படியே எல்லாம் த தகச்சி நின்றுட்டாங்க. இல்லைன்னா லைவ்ல காட்டியிருக்க கூட மாட்டாங்க ஊடகங்கள். அதனால் ஊடக தர்மத்தை இந்த ஆளுங்கட்சி முடக்குவது ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல். சுதந்திரம் வேணுங்க, ஜனநாயகம் வேணுங்க. ஆ ஊடகம் எதுக்கு இருக்குது? நீ போய்கிட்டு இருக்கும்போது கண்ணை கட்டிட்டு போயிட்டு இருக்க, அந்த பாதை எப்போ அந்த இடத்துல போகிறேன், முள் இருக்குது, கல் இருக்குது, பார்த்து போப்பான்னு நாங்கள் சொல்லும்போது சொல்லுவாங்க கூட. நான் கண்ணை திறந்துக்கிட்டு தான் போகிறேன், நீ பாட்டுக்கு போய் முட்டி வரோம் போகிறோம் போட்ட வண்டி பெருசாக இருக்குது, கூட இருக்கிற மனுஷன் ஆள் எதையும் பார்க்க முட்டி நிறவிட்டு போயிட்டு இருக்கிற. அப்போ அவங்க சொல்கிறாங்க ஊடக தர்மங்கிறது அதுதான். நீங்கள் உங்களுக்கும் அதுதான், எங்களுக்கும் அதுதான், ஊடகங்களுக்கு எல்லாருக்கும் அதுதான். நீ யூடியூப் சேனல் போய் முடக்கிற, மற்ற சேனலில் உன்னை கேட்காம அனுமதி இல்லாமல் வெளியில் வராது. யூடியூப் சேனல் அவராக எடுத்துட்டு அவராகவே தன்னிச்சையாக வெளியிட போகிறாரு. அது வந்து சென்சார் கொண்டு வரலான்னு வேற நீங்கள் வேற போராடிக்கிட்டு இருக்கீங்க. யார் காங்கிரஸும் திமுக அப்போயே இந்த திட்டம் போட்டுச்சு. அது ஒன்று சென்சார் இல்லாமல் இருக்குது. சென்சார் போட்டிங்கன்னா அப்புறம் எதுக்கு அந்த ஊடகமும்? அதை எப்படியாவது முடக்கலாம்னு பார்க்குறாங்க. அது இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை இருக்குது, இல்லை கா கார்பரேட் கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கம்னு இருக்கிறாங்க. இல்லைன்னா அதையும் சென்சார் பண்ணி கட் பண்ணி காலி பண்ணி விட்ருவாங்க.
சவுக்கு சங்கருடைய பேச்சு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிரதிபலிப்புன்ற ஒரு எதிர்வினையை ஆட்டுறாங்களா?
அந்த மாதிரி அந்த அளவுக்குலாம் savukku shankar பெரிய ஆளுன்னு நான் சொல்லலை. அவருடைய நியாயத்தை பேசுகிறாரு, அவ்வளோதான். அவர் சொல்லிட்டாருன்னா ஓட்டு போட்டுருவாங்களா? அவர் பேசிட்டாருன்னு நடந்துருமா?
ஓட்டில் ஒரு அளவுக்கு ஒரு அச்சாணி நகரம்.
அப்படி மக்கள் பார்க்குறாங்கல்ல. அவன் ஏங்க எல்லா எல்லாருக்கும் தெரியும், யாரும் சொல்ல முன்வரல, பயப்படுறாங்க, அச்சம்.
அவங்க சொல்கிற மாதிரி அடிக்க அடிக்க அம்மியை நகரம்னு சொல்லுவாங்களே.
savukku shankar உண்மையை பேசுகிறார், அவ்வளோதான். கொஞ்சம் துணிச்சலாக பேசுகிறார், அதனால் அவர் தாக்கப்படுறாரு. அவர் அவரெல்லாம் அன்றைக்கெல்லாம் கொலை செய்யப்பட்டிருப்பார். அன்னைக்கு வந்தது எல்லாமே ஆயுதங்களோடய வந்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் அந்த மலத்துக்குள்ளேயே போட்டு எடுத்து வந்திருக்காங்க. தெரியல என்ன வேணால் பெட்ரோல் கொண்டு போய் எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் ஐயாவை தூக்கி அடிச்சு, ஏன்னா அவர் கொலையை பற்றிலாம் சில பேசியிருக்காருல்ல, அவரை போட்டு அதே மாதிரி செய்யணும்னு கூட செஞ்சுருக்கலாம், வந்திருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ இந்த மண்ணில் இப்போ ஊரில் வீட்டிலேருந்து வெளியில் போனோம்னா பெண்கள் திரும்பி வருவாங்களா இல்லையோ தெரியாது, ஆண்களே திரும்பி வர முடியாத சூழல் வந்துருச்சு.
இல்லை காங்கிரஸ் தலைமையை இல்லை காங்கிரஸ் தலைமையை வந்து savukku shankar இப்போ வந்து சொல்லியிருக்காருல பேட்டியில்.
savukku shankar காங்கிரஸ் தலைவரை பற்றி பேசுகிறாரு, இந்த கொலை வழக்கில் அவருக்கு வாய்ப்பு இருக்குது, இருக்கிறதுக்கான தொடர்பு இருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லி இப்போ சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதை யார் வெளியில் விட்டது? எப்படி சொல்ல முடியும்? அப்போ காவல்துறைக்கிட்ட ரெக்கார்டில் இருக்குது, அங்கே தொடர்பு இருக்குது, அங்கே தொடர்பு வரதுனால தான் சொல்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை, ஆம்ஸ்ட்ராங் இருந்தால் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு அம்பேத்கராக வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். பல பேர்த்த படிக்க வச்சிருக்கார், ஆயிரக்கு நூற்றுக்கணக்கான பேர்த்த, நூற்றுக்கு மேற்பட்ட பேரை படிக்க வச்சு வக்கீலாக்கி வழக்கறிஞராக்கி பல பேர்த்த அவங்களுடைய வாழ்வியலை உருவாக்கி மாற்றி அமைச்சு கொடுத்துருக்கிறார். அந்த சமூகத்தை உயர்த்தி இருக்கிறார். அப்போ அந்த சமூகத்திலிருந்து யாரும் ஒன்று ஒருத்தம் கொள்ளலை. அவருடைய வளர்ச்சி அதே சமூகத்தை சார்ந்தவருக்கோ அல்லது வேறு அந்த இடத்துல வேற இருக்கிற இது இவரை விட இவருக்கு இணையான ஒரு பிரபலமானவருக்கோ அந்த இடத்துல ஒரு பெரிய கோடு இருக்குன்னா அந்த சின்ன கோடு வளரணுமே ஒழிய அந்த பெரிய கோட்டை குறைக்கக்கூடாது.
இல்லை செல்வ பெருந்தகையை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதுக்கு என்ன காரணம்?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பெரிய கோட்டை சின்னதாக்குனது,
இல்லை செல்வ பெருந்தகை பேரை குறிப்பிடுறதுக்கு சவுக்கு சங்கருக்கு என்ன நிலைமை வந்துச்சு?
அது பேசக்கூடாது.
அது உண்மை. நான் ஏன்னா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அவர் சொல்லக்கூடாது. ஆனால் அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க, அதனால தான் தாக்குனாங்கிறாங்க. ஆனால் savukku shankar அதை சொல்லிருக்காரு அப்படின்னா அவர் யா இதை எப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பேசுனது, அல்லது இவர் தான் அதில் தொடர்பு இருக்காரு அப்படின்னா அப்போ யாரோ லீக் வெளியில் விட்டுருக்காங்க, உளவுத்துறை எங்கேயோ சொல்லியிருக்கு, இவருக்கு அது ஆய்வு வந்திருக்கு, அதனால இவர் இருக்கலாம்னு சொல்லியிருக்கணும், இவர் தான் காரணம்னு சொல்லியிருக்க கூடாது.
ஆமாம்.
தப்பு தான் அது, தப்பு சொன்னால் தப்பு தான். ஏன்னா எந்த ஒரு முடிவும் அந்த தீர்ப்பு கடைசியாக வர வரைக்கும் யாரையும் நம்ம ஒருத்தருக்கு, ஏன்னா அவர் ஒரு கட்சியுடைய ஒரு தலைவர், மாநில தலைவர், அவரை வந்து அந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அது தவறு தான். என்னை என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறு தவறு தான். ஏன்னா நீதிமன்றத்தில் இருக்குது, சிபிசிஐடி விசாரணையில் இருக்குது, அதை வந்து இவர் தான் குற்றவாளின்னு ஒருத்தர் சொல்லக்கூடாது. நாளைக்கு இவர் குற்றவாளி இல்லைன்றது ஒரு நிரூபிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உறுதியாகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இவர் பதில் சொல்லி தானே ஆகணும், அது செய்யக்கூடாது. அந்த கருத்தை நான் உடன்படுறேன்.
savukku சங்கருக்கு வர த்ரெட்டன், கொலை மிரட்டல் எல்லாமே வந்து அவருடைய அவருக்கு வந்து இது ஊடக தர்மத்தையே.
சரிதானே? ஆனால் அவரையும் நம்ம சொல்லக்கூடாது, அவருக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க, அதில் யாராவது செஞ்சுருக்கலாம். ஆனால் ஆளுங்கட்சி இருக்கிறதுனால, பின்புலத்தில் இருக்கிறதுனால தான் இப்போ ஆளுங்கட்சிக்கு அதில் கோவம் வந்ததுனால தான் இடத்த காலி பண்ணு, கட்டடத்தை காலி பண்ணு, நீ ஆள் எப்படி வெளியில் வருவ, உன் சேனலை முடக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஆளுங்கட்சியுடைய தயவில் தான் நடக்குது.